அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமம் சார்பாக கேட்கப்பட்ட கேள்விகளுடைய பதில்களை பார்க்கலாம். 1588ல இருந்து 1597 வரை உள்ள ஹதீஸ்களில் இருந்தும், 1ல இருந்து 40 வரை உள்ள ஹதீஸ்களில் இருந்தும் நம்ம கேள்வி கேட்டிருந்தோம். அதனுடைய கேள்வியையும் அதனுடைய பதிலையும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். முதல் கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனைகளில் அதிகமாக இருந்த பிரார்த்தனை எது? இதற்குரிய பதில் 1591இல் இருக்குது. இறைவா, எங்களுக்கு உலக வாழ்விலும் நல்லதை கொடு என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனைகளில் அதிகமானதாக இருந்தது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இரண்டாவது கேள்வி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை எது? இது 1596வது ஹதீஸில் இருக்குது. இரட்சகனே, விரைவான தாமதமான நான் அறிந்துள்ள இன்னும் நான் அறியாதிருக்கும் அனைத்து வித நன்மைகளையும் நான் உன்னிடம் கோருகிறேன். மேலும் விரைவான தாமதமான நான் அறிந்துள்ள நான் அறியாது இருக்கின்ற அனைத்து வித தீமைகளிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இரட்சகனே, உன்னுடைய அடியார் உன்னிடம் வேண்டிய நன்மைகளில் சிலவற்றை வேண்டுகிறேன். மேலும் உன்னுடைய அடியார் உன்னுடைய தூதர் பாதுகாப்பு தேடிய தீமைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இரட்சகனே, நான் உன்னிடம் சொர்க்கத்தை வேண்டுகிறேன். மேலும் என்னை அதனிடம் கொண்டு செல்லக்கூடிய வார்த்தை மற்றும் செயலை கோருகிறேன். மேலும் நான் நரகத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அதனிடம் கொண்டு செல்லக்கூடிய சொல் செயலிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். இன்னும் எனக்கு நீ நிர்ணயித்துள்ள விதிகள் அனைத்தையும் எனக்கு நல்லதாக்கி தருமாறு உன்னிடம் வேண்டுகிறேன் என்று இந்த பிரார்த்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜா, இப்னு ஹிப்பான், ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இது சஹீஹுங்கிற தரத்தில் இருக்குது. மூன்றாவது கேள்வி, தண்ணீர் எந்த அளவுக்கு இருந்தால் அது அசுத்தமாகாது? இதற்குள்ள பதில் அஞ்சாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தண்ணீர் குள்ளத்தைன் அளவுக்கு இருந்தால் அது அசுத்தமாகாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபுதாவுத், நசை, இப்னு மஜா, திர்மிதி, இப்னு குசைமா, ஹாக்கிம் மற்றும் இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை இப்னு குசைமா, ஹாக்கிம் மற்றும் இப்னு ஹிப்பான்களை அப்படிங்கிற மூணு நூல்லையும் இது சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
நாலாவது கேள்வி, யார் குளித்து விட்டு வைத்த மீதமுள்ள தண்ணீரில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்தார்கள்? இதற்குள்ள பதில் 10வது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உம்முல் முஹ்மினீன் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குளித்துவிட்டு எஞ்சிய தண்ணீரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்ததாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸு முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, நமக்கு செத்தவையிலும் இரத்தத்திலும் அனுமதிக்கப்பட்டது எது? இதற்குள்ள பதில் 15வது ஹதீஸில் இருக்குது. நமக்கு செத்தவை இரண்டும் இரத்தம் இரண்டும் ஹலால் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவைகளில் செத்தவை வெட்டுக்கிளி மற்றும் மீனாகும். அந்த இரத்தம் ஈரல் மற்றும் கல்லீரல் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸு அஹமதுலேயும் இப்னு மாஜாவுலேயும் இருக்குது. இது லைஃப்ங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, எவர் தம் வயிற்றில் நெருப்பை கொட்டிக்கொள்கிறார்? இதற்குள்ள பதில், எவர் வெள்ளி பாத்திரங்களில் பருகுகின்றாரோ அவர் தன்னுடைய வயிற்றில் நரக நெருப்பை கொட்டிக்கொள்கிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிற ஹதீஸு புகாரிலையும் முஸ்லீம்லையும் இடம்பெற்றிருக்கு. ஏழாவது கேள்வி, எந்த தண்ணீரை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் உழு செய்தார்கள்? இதற்குள்ள பதில் 25வது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறைவனுக்கு இணை வைக்கும் ஒரு பெண்ணுடைய தண்ணீர் பையில் இருந்த தண்ணீரை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் உழு செய்தார்கள் என இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது ஹதீஸ் சுருக்கம். புகாரிலே முஸ்லீம்லே இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, நபி அவர்கள் எங்கு உரை நிகழ்த்திய போது யாருடைய தோளின் மீது கால்நடையின் உமிழ்நீர் விழுந்து வழிந்து ஓடிக்கொண்டு இருந்தது? இதற்குள்ள பதில் 28வது ஹதீஸில் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவில் தங்களது வாகனத்தில் அமர்ந்தவாறே எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அப்போது அதன் அக்கால்நடையின் உமிழ்நீர் என்னுடைய தோளில் விழுந்து வழிந்தோடி கொண்டிருந்தது என அம்ரு இப்னு காரிஜா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அஹ்மதுலையும் திர்மிதிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. திர்மிதியில் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஒன்பதாவது கேள்வி, பெண் குழந்தையின் சிறுநீர் பட்ட இடத்திற்கும் ஆண் குழந்தையின் சிறுநீர் பட்ட இடத்திற்கும் என்ன சட்டம்? இதற்குள்ள பதில் 33வது ஹதீஸில் இருக்குது. பெண் குழந்தையின் சிறுநீர் பட்ட இடத்தை கழுவ வேண்டும். ஆண் குழந்தையின் சிறுநீர் பட்ட இடத்தில் தண்ணீர் தெளித்தால் போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபு சம்ஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபுதாவுத், நசாயி, ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஹாக்கிமில் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 10வது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கு மசகு செய்த முறையை விவரிக்கவும். இது 3 ஹதீஸு சேர்ந்தாப்புல வருது. 38, 39, 40வது ஹதீஸில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உழுவை வர்ணிக்கையில் அவர்கள் தலைக்கு ஒரு முறை மசகு செய்தார்கள்னு சொல்லிட்டு சொன்னாங்க. 39வது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உழுவை பற்றி கூறுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கு மசகு செய்தார்கள். அப்போது தம் இரு கைகளையும் முன்னே கொண்டு வந்து பின்னால் கொண்டு சென்றார்கள் என அப்துல்லாஹ் இப்னு ஜைத் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸு புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 40வது ஹதீஸில் புகாரி முஸ்லிமின் மற்றொரு அறிவிப்பில் தலையின் முன் பகுதியில் இருந்து மசகை ஆரம்பம் செய்து தம்முடைய பிடரி வரை கொண்டு சென்று பின்னர் மசகை ஆரம்பித்த இடத்திற்கு தமது கரங்களை கொண்டு வந்தார்கள் என்று இடம்பெற்றுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த குழுமம் மூலம் நம்ம 50 ஹதீஸ்களையும் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சஞ்சு ஹதீஸாக படித்து தெரிஞ்சுக்கிறோம். 50 ஹதீஸ் படித்ததுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு 10 கேள்விகள் கேட்டு அதற்குரிய பதில்களையும் அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சு நடந்துக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இணைந்திருங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை எத்தி வைங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.